அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்து நாங்கள் ஜப்னா யூனிவர்சிட்டியில் டூரிசம் டிபார்ட்மெண்ட், ஜப்னா யூனிவர்சிட்டியில் எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து பேசுகிறோம். நாங்கள் வந்து இந்த டூரிசம் டே ஸ்பெஷல் முன்னிலைப்படுத்தி இங்கே வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் எங்கட கொண்டு வந்து வச்சுருக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து இதில் வந்து எல்லா பேட்சுமே இருக்குது. Second year, third year, final year எல்லாமே இருக்கிறாங்க. எல்லாமே எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்க தான் இங்கே இருக்கிறோம். நாங்கள் வந்து ஃப்ரூட் சலாட் மற்றும் இந்த கார பானிபூரி, அப்புறம் சாக்லேட் பானிபூரி அதுகள்லாம் செய்கிறோம். இதில் இருக்கிற இந்த ப்ராடக்ட், அது உள்ளுக்கு போடுற அந்த திங்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து ஓனாக வீட்டிலேருந்து ரெடி பண்ணியிருக்கிறது. மற்றது இங்கே பார்த்தோம்னா நாங்கள் இந்த பனை ஓலைகளால் செஞ்ச அந்த பொருட்களை விற்பனை செய்கிறோம். அதே மாதிரி அங்கே செய்கிற மொஜிட்டோவாக இருக்கட்டும் எல்லாமே நாங்கள் இங்கே அப்பயே நாங்கள் ரெடி பண்ணி செய்கிறோம். இந்த மாதிரியான செயற்பாடுகள் இது எங்களுக்கு புதுசு இல்லை. எங்களோட அசோசியேஷனால் நாங்கள் நிறைய தடவை செஞ்சுருக்கிறோம். மோஸ்ட்லி இந்த கிராஜுவேஷன் நடக்கிற டைமாக இருக்கட்டும், அந்த டைமுங்களையும் நாங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய செஞ்சுருக்கோம். இதால் எங்கள் பெட்ச்குள்ள ஒரு கோஆர்டினேஷனாக இருக்கட்டும், மற்ற டிபார்ட்மெண்ட்டோட ஒரு கோஆர்டினேஷனாக இருக்கட்டும், அதுக்கான வாய்ப்புகள் எங்களுக்கு கிடைக்குது. இந்த காலத்தில் வந்து சுய தொழிலை தான் முதல்நிலைப்படுத்துறதை வந்து அதிகளவான விரும்புகிறோம். நம்ம நாட்டில் ஏன்னா வேலை வாய்ப்பு அப்படின்றது குறைவு. அப்போது பெரும்பாலும் படிக்கிற வரைக்கும் நாங்கள் வந்து ப்ராக்டிக்கல் நாலேஜ் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. எல்லாருமே தியரியை தான் படிக்கிறோம் அப்படின்னு. ஆனால் நாங்கள் அதை படிக்கிற நாங்கள் தியரி இப்போ எங்களோட ஒரு பாடமாக வந்து என்டர்பிரினர்ஷிப், தொழில் முயற்சியாண்மை அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. அதில் எங்களோட பிஸ்னஸ் பிளானாக இருக்கட்டும், எங்களோட நஷ்டத்தமாக இருக்கட்டும், அது சம்மந்தமான படிக்கிறதெல்லாம் இருக்குது. அப்போ நாங்கள் எங்களோட ஒரு பிஸ்னஸ் பிளானை செய்து அதை நாங்கள் ப்ராக்டிக்கலாக கொண்டு வரப்போ என்னென்ன மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ் படுறோம் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கொள்றதுக்கு இது எங்களுக்கு ரொம்ப ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்குது. இதால் எங்களுக்கு கிடைக்கிற அந்த ஏர்ன் பண்ணுற ஒரு தொகையை எங்களோட அசோசியேஷனுக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி அதை வச்சுக்கிட்டு நாங்கள் ஒரு சமூக சேவைகள் செய்கிறதுக்கும் முன் வந்திருக்கிறோம். இப்போ உதாரணமாக போன வீக்கில் வந்து நாங்கள் க்ளீனிங் கேம்பிங் ஒன்று செஞ்சோம். பண்ணை பண்ணையில் வந்து வெளியில் இருக்கிற அந்த பீச் சைடு இருக்கிற ஏரியா வந்து கவர்மெண்ட்டுக்கு, அந்த பிரதேச சபைக்கு சொந்தமாக இருக்கிறது. அது வந்து க்ளீனிங் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ அங்கே உள்ளவங்களையும் மக்களையும் சேர்த்து அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்லாம் செய்து எங்களோட அசோசியேஷன் சார்பாக நாங்கள் அதை க்ளீன் செய்து அதுக்கான ஒரு ப்ரொஜெக்டாக நாங்கள் ஒரு சமூக சேவையாக செய்து முடித்தோம். அதே மாதிரி இது அப்போது இந்த மாதிரியான நாங்கள் ஏர்ன் பண்ணுறதுலேருந்து எங்களோட எங்களுக்கான ஒரு கல்விக்கான செலவாக இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு ட்ரிப் போகிறப்போ நாங்கள் அதை யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அப்படின்ற பல விஷயங்களுக்கு வந்து நாங்கள் இதுலேருந்து எடுக்கிற ஒரு சின்ன தொகையை அதை நாங்களாக சம்பாதிச்சது அப்படின்னு சொல்லி நாங்கள் யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரியான பல்கலைக்கழகத்தில் இப்படி ஒரு சான்ஸ் கிடைக்கிறது அப்படின்றது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. அதுலேயும் வந்து எங்களோட அசோசியேஷன் வந்து எங்களுக்கு எல்லா வகையிலையும் எல்லாருக்கிட்டையும் கேட்டு எந்த இடத்துலையுமே எங்களுக்கு வாய்ப்பை பெற்று கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இடம்பெறுது. அந்த வகையில் இந்த மாதிரியான வாய்ப்புகள் இனியும் மாணவர்களுக்கு கிடைக்கணும், எங்களை மாதிரி அவங்களும் அதை நல்லா யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கொள்ளணும் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். இன்று வந்து உலக சுற்றுலா மற்றும் சமாதான தினத்தை கொண்டாடும் முகமாக இன்று, நாளை, மறுதினம் ஆகிய மூன்று தினங்களுக்கும் எங்களுடைய யாழ் பல்கலைக்கழக கலைப்பீடத்தின் பொன்விழாவையும் மையப்படுத்தியதாக இந்த நிகழ்வு அமைகிறது. அதில் வந்து பல்வேறு துறையினரைச் சேர்ந்த தொழில் முயற்சியாளர்களும், அதில் முக்கியமாக எங்களுடைய யாழ் பல்கலைக்கழகத்தின் கலைப்பீடத்தை சேர்ந்த இளம் பொருளியலாளர் மன்றம், அது எங்களுடைய பொருளியல் துறையை சார்ந்த மாணவர்கள் தங்களுடைய முழுமையான திறமைகளை வெளிப்படுத்தும் முகமாக பல்வேறு திறமையான நிகழ்வுகளை, அதாவது உணவு பண்டங்களாக இருக்கலாம் அல்லது குடிபானங்களாக இருக்கலாம், கைப்பணி பொருட்களாக இருக்கலாம், ஏனைய பல்வேறு இந்த முயற்சியாண்மையை வெளிப்படுத்தக்கூடிய பல்வேறு பொருட்கள் சார்ந்தவைகளை வந்து விற்பனை நடவடிக்கையில் இன்று ஈடுபட்டு கொண்டு வருகிறார்கள். இது வந்து முழுமையாக ஒரு விற்பனை நடவடிக்கை என்றதுக்கு அப்பால அவர்கள் இன்று தாங்கள் கற்றுக்கொண்ட முயற்சியாண்மை என்ற கல்வியையும் அதே நேரம் பாடசாலை தந்த தங்களுடைய விரிவுரைகளை முடித்து இந்த கல்வி இதை முடித்து கொண்டு வெளியேறும் போது தொடர்ந்தும் அரசாங்கத்தை வேலைவாய்ப்புக்காக எதிர்நோக்க எதிர்காத்திருக்காமல் தங்களுடைய தொழில் வாய்ப்பை தாங்களே உருவாக்குவதற்கான ஒரு வழிகாட்டியாக இருக்கும் என்றும் நான் நினைக்கிறேன். அந்த வகையில் எங்களுக்கு இன்று இந்த ஸ்டோலை எங்களுக்கு அனுமதி தந்த எங்களுடைய துணைவேந்தர், பீடாதிபதி மற்றும் இந்த ஒழுங்கமைப்பு குழு அனைவருக்கும், எமது துறைத் தலைவர் அவர்களுக்கும், ஏனைய சகல விரிவுரையாளர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் நன்றி.
ஓகே, அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஒரு ஃபுட் ஸ்டால் ஒன்று நாங்கள் எடுத்து செய்து கொண்டிருக்கோம். என்னுடைய பேர் வந்து அலெக்சன். நான் எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் படித்து கொண்டிருக்கேன். எங்களுடைய இந்த ஃபுட் ஸ்டால் வந்து நாங்கள் போடுறதுக்கான காரணம் வந்து எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படித்து முடிச்சுட்டு வெளியில் போய் அவங்க வந்து வேலை தேடுறதுக்கு பதிலாக தாங்களே ஒரு சுய தொழில் முயற்சியாளராக உருவாகிறதுக்கு என்னென்ன தடைகள் இருக்குது, அவங்களுக்கு எப்படியான வாய்ப்புகள் இருக்குது, எப்படியான சந்தைப்படுத்தல்கள் அவர்கள் செய்தால் வந்து ஒரு தொழிலில் வந்து சக்ஸஸ் அடையலாம்ன்றதை வந்து அவர்களுக்கு ஒரு ப்ராக்டிக்கலாக வழங்கப்படுத்துறதுக்காக எங்களோட இந்த ஃபுட் ஸ்டால் மூலமாக அவங்களுக்கு நாங்கள் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம் எங்களோட யங் எக்கனாமிக்ஸ் அசோசியேஷனால். ஸோ இதனுடைய நோக்கம் வந்து எங்களுடைய நோக்கம் வந்து ப்ராஃபிட்டை ஏர்ன் பண்ணுறதோ இல்லைன்னு சொன்னால் மற்றவங்கள மாதிரி நாங்கள் போட்டி போட்டு செய்கிறதோ அதனுடைய நோக்கம் இல்லை. எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கான first year, second year, third year, fourth year ஸ்டூடெண்ட்ஸுக்கான ஒரு ஒட்டுமையை வளர்க்குறதும், இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெளியில் வந்து தொழில் வாய்ப்புகளை எப்படி வந்து அவங்களாவே உருவாக்கி கொள்றதுக்குமான ஒரு அடித்தளமாக தான் இந்த நாங்கள் ஃபுட் ஸ்டாலை வந்து பார்த்து எடுத்துக்கொள்கிறோம். ஸோ இந்த சுற்றுலா தினத்தில் வந்து இதை ஒழுங்கமைச்சு தந்த ஒழுங்கமைப்பாளர் அனைவருக்கும், எங்களுக்கு இந்த ஃபுட் ஸ்டாலை வந்து தந்த அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை இளம் பொருளியலாளர் மன்றம் சார்பாக நன்றிகளை தெரிவிக்கிறேன்.
நல்லா இருக்கு. முடிஞ்சது வச்ச சம்பவங்கள் எல்லாம்.
இந்த மேற்கொண்டு.
பாவிக்கிறது கெமிக்கலே பாவிக்கிறது.
அது உங்களுக்கு தெரியும். அது உங்களோட சோளப்பொரி. இப்போ சோளப்பொரி முந்தி இதுதான். பாருங்க பாருங்க, இது வந்து
ரெண்டு மொஜிட்டோ.
உங்களுக்கு பெசன் ஃப்ரூட் மூணு கொடுத்துறீங்களா? போடணும்.
விசாக்கில் நாலு போட்டு கொடுங்க.
ஓர்டர்ல தருவேன், அந்த ஓர்டர்ல தரேன் தரேன். மூன்று தானே?
அந்த மூணு
லெமன் வேணும்.
மூடுங்க மூடுங்கடா மூடுங்க. என்ன வெயிட், இங்கால ரெண்டு மூணு பேர் கேட்கணும், வெயிட் பண்ணுவாரு. இந்த மூண்டையும் கொடுத்துட்டு இவங்களை கொடுப்போமா? உங்களுக்கு எத்தனை? ஆ யாரு? ஆ போய்.
ரெண்டு தாங்க.